திசை தெரியாத சகாராவில் ஒரு சிறகில்லாத பறவை எப்படி துன்பப்படுமோ அது மாதிரி நான் கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த எந்திரலோகத்தினுடைய ஓட்டத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம ஏராளமான இடங்கள்ல எடறி எடறி விழுந்திருக்கு. தேகமெல்லாம் வெளிக்காயம், மனசெல்லாம் படுகாயம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அது என்ன அளவுல நான் நேரடியாக அனுபவிச்சிருக்கேன். அந்த என்னுடைய கையறு நிலையில தான் கடவுளுடைய கருணை கிடைக்கிறது. என்னுடைய கிழக்கு வெளுக்கிறது. என் முன்னோர்கள் செய்த புண்ணியம், நான் செய்த முந்தைய தவம், கடவுளுடைய பரம கருணை, இதுல எதை வேணாலும் வச்சுக்கலாம். அப்படி இருந்ததுனால தான் நான் ஒரு பெரும் சாபத்திலிருந்து தப்பி ஒரு புனிதமான வாழ்வை நோக்கி நகர முடிந்தது. பட்டக்காலிலேயே படும், கெட்ட குடியே கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சில விஷயங்கள்ல பலிதமாகலாம்.